வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது three sixty one Wam. Subsequent குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high rate of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. Adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஹையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஆல்மோஸ்ட் ஹையாக இருக்குது. ஆனால் டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது கொஞ்சம் பியாண்ட் டாலரன்ஸ். ஆனாலும் நான் வந்து புக் வேல்யூவில் நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணலை, நான் அப்படியே தான் போட்டிருக்கிறேன். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூ. அதனால எப்போ இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இது கியூ ஃபோர் ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக profit and loss account, annualised profit and loss account போட்டிருக்காங்க. அது வந்து நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூ வந்து இருபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் வந்து நல்ல profit margin, net profit margin முப்பது வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா அந்த முப்பது ரேஞ்சை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இபிஎஸ் பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் அஞ்சு ரூபா கூட. கண்டினியூஸாக ஒரு அஞ்சு வருஷமா இபிஎஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். இது அப்படியே தொடர்ந்தது அப்படின்னு சொன்னாக்க கீழே ஒரு சின்ன புக் இது பிஇ அண்ட் பிபி அட்ஜஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா நல்லா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட்டில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது இவனுடைய நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் வந்து நமக்கு வந்து எழுபது பைசா கம்மியாகி ஆறு ரூபா முப்பது பைசான்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் இருபது பைசா கம்மி.
இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி அஞ்சு புள்ளி மூணு, இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு, இருபத்தி ஆறு, இந்த மூணு வேல்யூ வந்து அந்த இருபத்தி அஞ்சுங்கிற வேல்யூக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுங்கிற அந்த ரேஞ்சையே சுற்றிக்கிட்டு இருக்கு. இது உடச்சி மேலே போகணும். இப்படி மேலே போகும்போது நமக்கு ஆல்ரெடி பார்த்துருக்குறோம், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்த்துருக்குறோம். ஸோ பிஇ அட்ஜஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். இல்லாட்டி பிஸ்னஸ் ஸ்கோப்பு வந்து சப்சிக்வெண்ட்டாக நல்லா கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுனாக்கா பிஇ அண்ட் பிபியை பற்றி நம்ம ட்ரேடர்ஸ் வந்து பார்க்க போகிறதில்ல, ரிலாக்ஸ் பண்ணி மேலே ஏற்றுவாங்க. ஸோ இப்போ இதில் ஏதாவது ஒன்று இவனோட பெர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகணும், இல்லாட்டி அது மாதிரி வரணும், இல்லாட்டி கரெக்ஷன் வர்றதுக்கு தான் வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குங்கிறத புரிதல் எடுத்துக்குவோம். எப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க, புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் பார்க்கும்போது கண்டினியூஸாக வந்து ஆறு குவார்டரா பைக்குள்ளேயே இருக்கிறான். திடீர்னு அடுத்த குவார்டருக்கு அவன் அப்படியே செல் போட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிடக்கூடாது. அதை வந்து இருக்கா இருந்திருக்கிறான் இருந்துட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இவனோட இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்ம நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, கரண்ட் ப்ரைஸ் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ மூணு. ஸோ இப்போ நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே fair price current price ratio two point ஃபைவ்க்கு மேலே போச்சுனாலே எக்ஸ்பென்சிவ்னு சொல்லுவோம். சில கம்பெனி எக்ஸம்ஷன்ஸ், அதில் நல்லா பிஸ்னஸ் ஸ்கோப் இருந்துச்சுன்னா மேலே தூக்கிட்டு போவாங்க. பட் பொதுவாக நம்ம பேசுறது அப்போ இங்கே fair price current price ratio அது வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பி அண்ட் பிபி ரேஷியோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது. எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இப்போ இது ஃபோர் குவார்டர் ரிசல்ட்டுங்கிறதுனால இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எடுக்கிறோம். இபிஎஸ் உடைய டிடிஎம் இருபத்தி அஞ்சு புள்ளி எழுபதுன்னு இருக்கு. அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஆறு புள்ளி நாற்பத்தி மூணு. அப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனுங்கிறது ஆறு புள்ளி நாற்பத்தி மூணு. இப்போ இதில் இங்கே பார்க்கும்போது எக்ஸிட் ஆக போகிறது ஆறு புள்ளி ரெண்டு, ஃபோர்த்து குவார்டரோடது ஆறு புள்ளி மூணு. இப்போ இது எல்லாமே கிட்டத்தட்ட அந்த ஒரு பத்து பைசா இருபது பைசால தான் முன்ன பின்ன இருக்கு. அப்போ ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குன்னு வச்சுக்குவோம். இதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட டிடிஎம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய லெவல் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி மூணு காட்டு, இருபது பைசா டிஃப்ரென்ஸில் இது இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குது. ஆனாலும் அது அந்த இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சுங்கிற அந்த ரேஞ்சு பவுண்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால இது கரெக்ஷன் லீடு எடுக்கலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் கரெக்ஷன் லீடு எடுக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் பீட் பண்ணாங்கன்னா மேலே எடுத்துகிட்டு போகலாம், இல்லை இதே ரேஞ்சுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா கீழே அடிச்சு விட்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தோன்னா ஏன் இப்போ ஏறுனாங்கிற கொஸ்டின் வரும். நம்ம வந்து ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் பார்த்தோம்னா ஒரு ஃபைவ் ருபீஸ் வந்து அப் ட்ரெண்ட் காமிச்சிருக்கு. அது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. அந்த ஒரு யூகத்தில் இது கொஞ்சம் மேலே ஏறி இருக்கலாம். ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அது வந்து நம்ம அந்த கேர்ஃபுல்லாக தான் இதை நம்ம யோசிச்சு யோசிச்சு செய்யணும். இவனை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபோர் குவார்ட்டருடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷனையே அவன் ஃபில்ஃபில் பண்ணான்னா ஆக்சுவல் ரிசல்ட்டில் அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தி அஞ்சு ஒரே ஒரு இதில் மாத்திரம் அந்த இதில் இருபத்தி ஆறு புள்ளி இருபதுங்கிற பிரேக் கொடுத்து திருப்பி இருபத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு வருது. அவன் இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கிறான். இப்போ இந்த மாதிரியான இபிஎஸ் உடைய இதுக்கு இபிஎஸோட டிடிஎம் ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவன் வந்து பார்த்தோம்னா புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தான்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சுங்கிற ரேஞ்சு தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கு. இப்போ அதெல்லாம் தாண்டி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நமக்கு எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம பார்க்கும்போது கீழே நான் பிபியிலேருந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். பிபி பிபியோட டாப் அப்படி அங்கேருந்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ இதை ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் ஓவர்வியூ பார்ப்போம். பிபி வந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு அறுநூத்தி நாற்பது, பிபியோட டாப் ரேஞ்சு எழுநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஆர் ஒன் எண்ணூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி தொண்ணூறு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு ஆயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆர் டூ ஆர் த்ரீ அதோட மிட் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு, அது உடச்சி போச்சுன்னா ஆர் த்ரீ ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு, இப்படிதான் இருக்குது. இப்போவே நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இப்போ தான் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போயிட்டு கரெக்ட் ஆகிட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே ரிசல்ட் வந்து யூபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கரெக்ஷனை லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா கொடுத்து பிரேக் பண்ணி மேலே போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் ஆர் டூவை உடைக்கும் போது ஆர் டூவோட மிட் பாயிண்ட்டு இல்லாட்டி ஆர் த்ரீ போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ அவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட்டு இப்போ இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுங்கிற இபிஎஸோட ரேஞ்சையே சுற்றிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னாக்க கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.